Hi viewers, welcome back to YouTube channel. நீங்கள் பார்க்குற பிளேஸ்மெண்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Burger Mafia. இந்த பர்கர் மாஃபியாவில் எல்லாமே மாஃபியா தான் இருந்தது. செம்மையாக இருந்த பர்கர்லாம். ஸோ இந்த பிளேஸ்மெண்ட் வேறு எங்கேயும் இல்லை, நம்ம L D C college main road J C residence opposite தான் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இந்த ஃபுட்டுக்கு பிடிச்சிருக்கும். இதில் என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு chicken biryani plus sixty five life long ஆஃபராக போடுறாங்க. இந்த சாப்பாடு சாப்பிட்டு பாருங்கள், பிடிச்சா காசை கொடுங்க. செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிளேஸ்மெண்ட் இங்கே மட்டும் இல்லை, நம்ம சுந்தரம் பார்க்கும் ஆப்போசிட்டும் இருக்குது. இங்கே இன்றைக்கி தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. சீரக சம்பா அரிசியெல்லாம் போட்டிருக்காங்க. Chicken sixty five plus biryani burger மாஃபியாவில் இருக்குது. இந்த பிளேஸ் வந்து.
L I C colony main road, J C ஆப்போசிட்லாம் இருக்குது. ஸோ கஸ்டமர் வந்துருக்காங்க, நம்ம ரிவ்யூ கேட்போம். அப்புறம் எங்கேருந்து வரீங்க?
என் பேர் ரோஹன். நாங்கள் வந்து ஒத்தக்கடையிலேருந்து வரோம்.
வரீங்க.
நம்ம அண்ணன் எல்லாரும் இதுக்கு முன்னாடி அண்ணே தெரிஞ்சவர் தான் அண்ணே தெரிஞ்சவர் தான். இதுக்கு முன்னாடி கேகே நகரில் வந்து கடை வச்சுருந்தாங்க. இப்போ இங்கே புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது ஸ்டேஜில் அண்ணன் பார்த்து தான் வந்தோம். ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து சிக்கன் ஃப்ரைட் சிக்கன் பிரியாணின்னு புதுசாக ஒன்று செஞ்சுருக்காங்க. நல்லா இருக்குது. மஸ்ட் ட்ரைனே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரைட் ப்ரெட் ஆம்லெட்டு நல்லா ஜூஸியாக நல்லா இருக்குது. ப்ரைஸ் எல்லாமே ரீசனபிளாக இருக்குது. இந்த சைடு வந்தால் இந்த இந்த ஸ்பாட்டை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கு எல்லாமே.
நம்ம பிளேஸ்மெண்ட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து chicken biryani plus sixty five கொடுக்குறாங்க.
Chicken sixty five biryani ம் அது வந்து சீரக சம்பா ரைஸ்லேயே கொடுக்குறாங்க.
அது சீரக சம்பா அரிசியில் கொடுக்குறாங்க.
அது மத்தியானம் மட்டும் தான் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் நைட் வந்தீங்கன்னா ஃப்ரைட் சிக்கன் பிரியாணி ம், இன்னும் இன்னும் வெரைட்டிஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க. அது போக இந்த மாதிரி chaat items, bread omelette, burger, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. ரேட் நல்லா ரீசனபிளாக இருக்குது. டேஸ்ட் எல்லாமே நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.